நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். சடங்கு சம்பிரதாயங்கள் வரிசையில் பிறந்த வீட்டிலிருந்து திருமணமான பெண் கொண்டு செல்லக்கூடாத பொருட்கள் என்ன என்பதுதான் இன்றைய தலைப்பு. தேரோடு போச்சு திருவிழா, தாயோடு போச்சு பிறந்தகம் என்பார்கள். இது திருமணமான பெண்களுக்கு சொல்வது. தாய் தந்தையர் இருக்கும் வரை பிறந்த வீட்டு செல்வாக்கு பெண்களுக்கு குறையாது. அண்ணன் தம்பிகள் இருந்து அவர்களுக்கு திருமணமாகி ஒரு பெண் வீட்டிற்குள் வந்துவிட்டால் அந்த வீட்டிலேயே பிறந்து வளர்ந்த பெண் அந்நியமாகி போகிறாள். சரி, ஒரு திருமணமான பெண் என்னதான் தாய் வீட்டில் செல்வாக்காக இருந்தாலும், தாய் வீடு பெரும் வசதி வாய்ப்பாக திகழ்ந்தாலும், வெறுங்கையோடு வந்து தாய் வீட்டில் இருந்து செல்லும் பொழுது மூட்டை முடிச்சுகளோடு வாரா வாரம் சென்றாலும் மாதா மாதம் சென்றாலும் பிறந்தகத்திலிருந்து எடுத்து செல்லக்கூடாத பொருட்கள் என சில உண்டு. அது உப்பு, நல்லெண்ணெய், விறகு. ஏன் தவிர்க்க வேண்டும்? இந்த மூன்றும் ஒரே நேரத்தில் இறப்பு காரியங்களுக்கு பயன்படுத்துவது. இன்று காலம் மாறியிருக்கிறது, கலாச்சாரம் மாறியிருக்கிறது. உயிர் நீத்தவர்களை நல்லடக்கம் செய்யும் பழக்கம் குறைந்து எரியூட்டு பழக்கம் பரவி அதுவும் மின் மயானமாகிவிட்டது. என்றாலும் உப்பு உடலை பதப்படுத்தவும் எண்ணெய் கர்ம காரியங்களுக்கும் விறகு எரியூட்டவும் பயன்படுத்தப்பட்டதால் இதை ஒரு அசுப பொருளாகவே நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். தாய் வீட்டிலிருந்து தன் வீட்டிற்கு வரும்பொழுது போகும்பொழுதெல்லாம் திருமணமான பெண்கள் இம்மூன்றையும் தாய் வீட்டிலிருந்து கொண்டு செல்வதை தவிர்க்க வேண்டும். அவ்வாறு எடுத்து சென்றால் நாளடைவில் தாய் வீட்டிற்கும் அந்த பெண்ணிற்கும் இடையே உள்ள உறவில் கசப்புகள் ஏற்பட்டு வேற்றுமைகள் உருவாகி போக்குவரத்தே இல்லாமல் போய்விடுமாம். அதனால் சகோதரிகளே, இதை என்றும் நினைவில் வைத்துக் கொண்டால் நல்லது என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.